ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். வெயில் நல்லா குறைய தொடங்கிருச்சு. அங்கங்கே மழை பெய்யுது, நல்லா காற்றும் அடிக்குது, கிளைமேட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. இதுவரைக்கும் நம்ம செடிகளுக்கு உரம் கொடுத்து பராமரிப்புலாம் கொடுத்துருக்கோம். நம்ம செடிகளும் நல்லா வளர்ச்சி தான் அடைஞ்சுது. ஆனால் இதுவரைக்கும் வளராத ஒரு வளர்ச்சி, ஒரு செழிப்பு இந்த மழைக்கு நம்ம செடிகளுக்கு ஏற்படும். அதுக்கு முன்னாடி நம்ம செடிகளுக்கு என்ன மாதிரி பராமரிப்பு உரங்கள்லாம் கொடுக்கணும்னு இப்போ நம்ம பார்க்கலாம். பொதுவாக இந்த மழைக்காலங்களில் நிலத்துல வளர்கிற செடிகளை விட மாடி தோட்டத்தில் தொட்டியில் வளர்கிற செடிகள் சில பிரச்சனைகளை சந்திக்குது. அதில் முதல் பிரச்சனை என்னென்னா தொட்டியில் தண்ணி தேங்குறது. ஹோல்ஸ் அடப்பட்டு தொட்டியில் தண்ணி தேங்கிரும். அப்படி தண்ணி தேங்கும் போது வேர் வந்து அழுகுன நிலைமைக்கு போயிடும். செடி காஞ்சி போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. எப்போவுமே செடிக்கு தண்ணி ஊற்றும் போது அந்த தண்ணி ஹோல்ஸ் வெளியே வெளியேறுதான்னு கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி கவனிச்சுக்கிட்டே இருந்தால் தான் மழை பெய்கிற நேரங்களில் கூட அந்த மழை தண்ணி நல்லா வெளியேறும். மழை தண்ணி தொட்டியில் தேங்காமல் இருக்கணும்னா மண்கலவையும் ரொம்ப லூஸாக இருக்கணும். மண்கலவையை அடிக்கடி நல்லா கிளறி விட்டு நல்லா லூஸாக வச்சுருக்கணும். அதே மாதிரி களை செடிகளையும் தொட்டியில் வளரவே விடக்கூடாது. இந்த களை செடிகளை நிறைய வளர விடும்போது இதோட வேர்கள் வந்து நல்லா பரவி மண்ணை டைட்டாக்கிரும். மண் டைட்டாக இருந்தாலும் பெய்கிற மழை தண்ணி வந்து இந்த மண்ணில் இறங்க முடியாது. இந்த களை செடிகளோட வேர்கள் வந்து ரொம்ப ஆழமாக பரவும். அப்படி பரவி தொட்டியோட ஹோல்ஸை கூட அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம கார்டனில் கூட இந்த மாதிரி பல நேரங்களில் நடந்திருக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் களை செடிகள் முளைச்சதுன்னா உடனே நம்ம அப்புறப்படுத்திடணும். அடுத்ததாக மண் டைட் ஆகிறதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் நம்ம மண்கலவை தயாரிக்கும் போதே பிசு பிசுப்பான மண்ணை வச்சு மண்கலவை தயாரிக்கிறது. அப்படி பிசு பிசுப்பான மண்ணை வச்சு மண்கலவை தயாரித்தோன்னா மண் வந்து எப்போதுமே டைட்டாக தான் இருக்கும். நம்ம தயாரிக்கிற மண்கலவை எப்போவுமே ஒரு உதிரித்தன்மையோடு இருக்கணும்னா மண்கலவை தயாரிக்கும் போது ஒரு பங்கு ஆற்று மண் சேர்த்துக்கிடணும். உங்களுக்கு ஆற்று மண் கிடைக்கலன்னா அதுக்கு பதிலாக நைஸ் எம்சாண்ட் கூட சேர்க்கலாம். நம்ம கார்டனில் உள்ள தொட்டிகள் எல்லாத்துக்குமே நான் நைஸ் எம்சாண்ட் சேர்த்துருக்கேன். நம்ம செடிகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லாவே இருக்குது பாருங்கள். களை செடிகளும் நம்ம தொட்டியில் வளரக்கூடாது. நம்ம தொட்டி மண் எப்போவுமே லூஸாக இருக்கணும்னா இந்த மாதிரி காஞ்ச இலைத்தலைகளை வச்சு தொட்டியோட மேல் பரப்பில் மல்ச்சிங் பண்ணி விடணும். இப்படி மல்ச்சிங் பண்ணி விடுறதுனால வெயில் காலங்களில் அதிக வெயில் நம்ம தொட்டியை தாக்காமையும் இருக்கும். மழைக்காலங்களில் நம்ம தொட்டி மண் பாதுகாக்கப்படுது. எப்படின்னா அந்த மழை பெய்யும் போது தண்ணி வேகமாக விழும்போது இந்த தொட்டி மண் அப்படியே தெரித்து வெளியே வேஸ்ட் ஆகும். நம்ம உரம் கலந்த மண் மேல் பரப்பில் போட்டிருப்போம், நம்ம உரமும் வேஸ்ட் ஆகும். இப்படி மல்ச்சிங் பண்ணி விடுறதுனால நம்ம தொட்டி வந்து ஒரு பாதுகாப்பான நிலைமையில இருக்குது. இப்போ மழை ஆரம்பிச்சிட்டதுனால நம்ம செடிகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக நல்லா துளிர்க்க ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் பூத்து முடிஞ்ச கிளைகள், காய்ச்சி முடிஞ்ச கிளைகள் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். அப்படி விடும்போது வர்ற துளிர்கள் நல்ல வேகமாக வரும். நம்ம செடிகளும் நல்லா செழிப்பாக இருக்கும்.
அடுத்ததாக தொட்டிக்கு கொடுக்குற பராமரிப்பை பற்றி பார்க்கலாம். நம்ம காய்கறி செடிகள் வளர்த்தோம்னா அறுவடை முடிஞ்சதும் அந்த தொட்டி மண் முழுசையுமே வெளியே எடுத்துட்டு மறுபடியும் அதில் உரங்கள் சேர்க்க வேண்டிய பொருட்கள்லாம் கலந்து மறுபடியும் தொட்டியில் நிரப்பி செடிகள் நடுவோம். ஆனால் நம்ம நிரந்தரமான செடிகள் வளர்க்கும் போது அந்த மாதிரி செய்ய மாட்டோம். நிரந்தரமான செடிகள்னால் ரோஜா செடி, அப்புறமா பழச்செடிகள்லாம் வளர்ப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தொட்டிகளை நான் சொல்கிறேன். அந்த மாதிரி தொட்டிகளை ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம ரீபாட் பண்ணலாம். அப்படி பண்ணலைன்னா என்ன மாதிரி பராமரிப்பு கொடுக்கணும்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு முருங்கை செடியை பார்க்குறோம். இதை நடவு பண்ணி மூணு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் ஒரு முறை கூட நான் ரீபாட் பண்ணது கிடையாது. மற்ற செடிகளுக்கு உரம் கொடுக்கும்போது மண்ணை கிளறிட்டு எப்போவுமே உரம் கொடுப்போம். ஆனால் வருஷத்துக்கு ஒரு முறை இப்படிப்பட்ட செடிகளுக்கு என்ன மாதிரி பராமரிப்பு கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மேல் மண்ணை கிளறி நல்லா வெளியே எடுத்துடணும் கொஞ்சம் மண்ணை. ஏன்னா இந்த மண்ணெலாம் மூணு வருஷமாக அப்படியே பழைய மண்ணாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி வெளியே எடுத்துடலாம். ரொம்ப டைட்டாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி அந்த மண்ணை கொஞ்சம் வெளியே எடுக்கிறதுக்கு பார்ப்போம். இப்போ நம்ம தொட்டியிலேருந்து முடிஞ்ச வரைக்கும் மண்ணை வெளியே எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு வெளியே எடுத்திருக்கோம் பாருங்கள். இந்த மண்ணை விட்டுடலாம். வேறு மண்கலவை நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் போடுறதுக்கு உரங்களும் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு மாட்டு சாண உரம் எடுத்திருக்கேன், சாம்பல், வேப்ப முன்னாக்கு. நீங்கள் உங்ககிட்ட என்ன உரம் இருக்கோ எடுத்துக்கலாம். ஆட்டு சாண உரமாக இருக்கலாம், காய்கறி கழிவு உரமாக இருக்கலாம், மண்புழு உரமாக இருக்கலாம். என்ன உரம் வேணாலும் நம்ம பயன்படுத்தலாம். நல்லா கலந்துக்கிட்டோம், தொட்டியில் போட்டுடலாம். உங்கள் கார்டனில் ரீபாட் பண்ண முடியாத செடிகளுக்கெல்லாம் நீங்கள் இதை பண்ணிருங்க. செடி வந்து நல்லா புத்துணர்ச்சியோடு வளரும். ஏற்கனவே நம்ம பழைய வீடியோக்கெல்லாம் நான் இந்த மாதிரி ஒரு இட்லி பூ செடிக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். வழக்கமாக மற்ற செடிகளுக்கு நல்லா மண்ணை கிளறிட்டு நார்மலாக எப்போவுமே உரம் கொடுக்குற மாதிரி நல்லா கொடுத்து விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் பாருங்கள். மேலே நம்ம மல்ச்சிங்கும் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி மல்ச்சிங் பண்ணியிருக்கோம். தொட்டிக்கு தண்ணி ஊற்றிடலாம்.
நார்மலாக மற்ற தொட்டிகளுக்கெல்லாம் மண்ணை கிளறி நல்லா லூஸாக வைங்க. அப்படி வைக்கும்போது தான் மழை தண்ணி வந்து அந்த தொட்டி மண்ணில் இறங்கி ஹோல்ஸ் வழியே வெளியேறும். தொட்டிக்கு தேவையான உரங்களும் கொடுங்க. நம்மக்கிட்ட என்ன உரம் இருக்கோ அதை கொடுக்கலாம். ஆட்டு உரம், மாட்டு உரம், மண்புழு உரம், காய்கறி கழிவு உரம் எது வேணாலும் கொடுக்கலாம். கொடுக்குற உரங்களை நல்லா தாராளமாக கொடுங்க. ஏன்னா இந்த மழை நேரத்தில் செடிகளோட வளர்ச்சி நல்லா வேகமாக இருக்கும். அது எந்த அளவுக்கு வேகமாக வளருதோ அந்த அளவுக்கு தொட்டி மண்ணில் உள்ள சத்துக்களெல்லாம் எடுத்துக்கிடும். அதனால் உரங்கள் நிறைய கொடுக்கணும். அடுத்ததாக நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி காற்று வேகமாக வீசும்போது செடிகள் சரிஞ்சு விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உடஞ்சி விழுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம எந்த செடிகள் நடவு பண்ணாலும் நடவு பண்ணும்போதே ஒரு குச்சம் சேர்த்து நடவு பண்ணி செடியை கட்டி வளர்க்கணும். அப்போ தான் காற்று வீசினாலும் செடிக்கு பாதிப்பு ஏற்படாது. அது காற்றுல ரொம்ப வேகமாக ஆடிக்கிட்டே இருந்ததுன்னா அது வேறு கூட பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக இந்த மழைக்காலத்தில் செடிகளோட வேரை பாதுகாக்கிறதுக்கு மண்ணுக்கு என்ன மாதிரியான உரங்கள் கொடுக்கணும்னு தனி வீடியோவாக வெளியிடுறேன். மற்றபடி கிளைமேட் இப்போ செடிகளுக்கும் நமக்கும் ரொம்ப சாதகமாக இருக்குது. இந்த நேரத்தில் நர்சரிகள்லேருந்து நீங்கள் புது செடிகள் வாங்கிட்டு வந்து வளர்க்குறதா இருந்தாலும் வளர்க்கலாம். ஆடிப்பட்டத்துக்கு விதைக்க வேண்டிய விதைகளை இப்போமே நீங்கள் விதைக்கிறதா இருந்தாலும் விதைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.